வணக்கம் அன்பு நண்பர்களே. கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அன்றைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளராகவும் முதல்வராகவும் இருந்த செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் மோடியா இந்த லேடியான்னு கேட்டாங்க. தனித்தே தேர்தலை சந்திச்சாங்க. வேட்பாளர் வாய்ப்பு தனக்கு கிடைக்காதான்னு எல்லாரும் காத்திருந்தாங்க. ஆனா இன்னைக்கு தென் மாவட்ட அதிமுகல ஐயோ நம்மளை வேட்பாளரை அறிவிச்சிருவாங்களோ அப்படிங்கிற பதட்டத்தோடையும் பரபரப்போடையும் இருக்காங்க பல முக்கிய புள்ளிகள். அப்படி அந்த அளவுக்கு அதிமுகவுக்கு பல தொகுதிகள்ல தென் மாவட்டங்கள்ல குறிப்பா கடுமையான ஒரு பின்னடைவை பார்க்க முடியுது. அப்படியான காலகட்டத்துல திருநெல்வேலியில வேட்பாளர் கிடைக்காம ரொம்பவே திணறிக்கிட்டு இருக்கு அதிமுக. அதை பத்தியும் இந்த வீடியோல நம்ம பேச போறோம். திமுகவினுடைய சிட்டிங் எம்பி ஞானதிரவியம் மேல கடுமையான அதிருப்தி இருக்கக்கூடிய நிலையில ஞானதிரவியத்துக்கு சீட்டே இல்லை அப்படிங்கிற நிலைப்பாட்டுல தெளிவா இருக்கு திமுக தலைமை. எப்படியாவது சீட்டு வாங்கிடணும்னு நினைக்கிறாரு ஞானதிரவியம். ஆனா அவரையும் மீறி லாபி பண்ணி இன்னொருத்தர் திமுக சீட் ரேஸ்ல முன்ன நிக்கிறாரு. அது யாரு? பாஜகவுக்கு இந்த தொகுதியில பலம் என்ன பலவீனம் என்னன்னு பல்வேறு கோணங்கள்ல தான் இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாட்டுல திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி மிக முக்கியமான நாடாளுமன்ற தொகுதிகள்ல ஒன்று. தென்னகத்தோட ஆக்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கல்வியில ஏராளமான கல்வி நிறுவனங்களை கொண்ட தொகுதி தான் திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியினுடைய சிட்டிங் எம்பியா திமுகவினுடைய ஞானதிரவியம் இருந்துட்டு இருக்காரு. ஞானதிரவியத்தை பொறுத்தவரை ஆடுங்கடா என்ன சுத்தி நான் ஐயனாரு வெட்டுக்கத்தின் விஜய் படத்துல வர்ற பாட்டு மாதிரி ஆடுங்கடா என்ன சுத்தி ஒரே சர்ச்சை தாண்டா என்ன சுத்தின்னு புதுப்பாட்டே எழுதுற அளவுக்கு ஏராளமான சர்ச்சைகள்ல சிக்கினவர். ஒரு பக்கம் மைன்ஸ்ல பிரச்சனை, குவாரிகள் ஏராளமா அவர் நடத்திட்டு இருக்காரு. அதுல இருந்து போகக்கூடிய அவருடைய பெயர்லயும் அவருடைய பினாமிகள் பேர்லயும் நடக்கிறதாவும் அதுல இருந்து போகக்கூடிய கனிம வள லாரிகள் அதிகம்னு இன்னொரு பக்கம் அவர்கிட்ட நாம் தமிழர் கட்சியினர் போராடிக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கக்கூடிய நிலையில டயோசிசன் அலுவலகத்திலேயே, ரொம்ப குறிப்பா சிஎஸ்ஐ டயோசிசன் அலுவலகத்துக்குள்ளேயே அவர் ஒரு தகராறு செய்த சம்பவமும் பெரிய பிரச்சனைகளையும் அதிர்வுகளையும் ஏற்படுத்துச்சு. கனிம வளம் தொடர்பா ஒரு பிரஸ் மீட் நடக்கிறப்ப ஆட்சியருக்கே அவர் மிரட்டல் விடுக்கிற மாதிரி அந்த பிரஸ் மீட் சமயத்துல நடந்துகிட்ட சம்பவமும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கடும் பரபரப்புக்குள்ள ஆக்குச்சு. அந்த சிஎஸ்ஐ சம்பவத்துக்கு பின்பு அவர் கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டு மறுபடியும் சேர்த்துக் கொள்ளவும் பட்டவர். ஆனாலும் இப்ப எல்லாத்தையும் மறந்துட்டு எனக்கு எப்படியா திரும்பியும் சீட்டு கொடுங்க அப்படிங்கக்கூடிய ரேஸ்லையும் முன்ன வந்து நிக்கிறார். ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் ஞானதிரவியத்துக்கு சீட்டு கொடுத்தா கட்சிக்கு ரொம்ப பின்னடைவா இருக்கும்னு சொல்லி அவரை சீட் ரேஸ்ல இருந்து அகற்றி இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே நேரத்துல சபாநாயகரா இருக்கக்கூடிய அப்பாவுக்கு தன்னுடைய மகன் அலெக்ஸ் அப்பாவுக்கு சீட் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஆசையும் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் திமுகல ஒரு ஏறக்குறைய அறிவிக்கப்படாத வேட்பாளரா இப்ப பலம் வந்துகிட்டு இருக்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா கிரகாம்பல். கிழக்கு மாவட்டத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அவைத்தலைவரா இருக்காரு. வடக்கன்குளம் பகுதியில இவருக்கு ஏராளமான தொழில்கள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவர் கடந்த தேர்தலையும் சீட்டு கேட்டாரு, கிடைக்கல. அண்மையில கனிமொழி ஒவ்வொரு தொகுதி வாரியா அவங்க சுற்றுப்பயணம் வந்தப்ப திருநெல்வேலி தொகுதிக்கு வர்றப்ப அன்றைய காலை நாளிதழ், மாலை நாளிதழ் அனைத்து பத்திரிகைகள்லையும் லட்சக்கணக்கான ரூபாய் செலவு செய்து விளம்பரம் கொடுத்ததும் கிரகாம்பல் தான். எஸ்ஏவி குரூப், அதே மாதிரி பாலகிருஷ்ணன் மெட்ரிகுலேஷன் பள்ளின்னு ஏராளமான கல்வி நிறுவனங்கள் இவருக்கு இருக்கு. பேக்கரி தொடங்கி பல்வேறு வகையான தொழில்கள் இவருக்கு இருக்கு. அதனால இவர் எப்படியும் தனக்கு சீட்டு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையில முன் வரிசையில இருக்காரு. அதிமுக ராஜ்யசபா எம்பியா இருந்து அதே சமயத்துல மேயராகவும் இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்து விஜிலா சத்யானந்தம் நமக்கு எப்படியாவது சீட்டு கிடைக்கும் அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. திமுகவை பொறுத்தவரை இந்த ரேஸ்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிழக்கு மாவட்ட அவைத்தலைவர் கிரகாம்பல் ஒருபடி முன்னணிக்கிறார். அதிமுக தரப்பை பத்தி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி பாஜக இந்த தொகுதியில யாருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தா, பாஜக இந்த தொகுதியை குறி வச்சு நீண்ட காலமா வேலை செஞ்சுட்டு இருக்காரு நயினார் நாகேந்திரன். நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே சிட்டிங் எம்எல்ஏவா இருக்காரு திருநெல்வேலி தொகுதியில. ஆனால் அவரு ஜங்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய நயினார் ஹோட்டல்ல, நயினார் ஹோட்டலோட கீழ்த்தளத்துல பாஜகவோட தேர்தல் காரியாலயத்தையும் திறந்துட்டாரு. அங்க ரொம்ப தீவிரமா அவர் வேலை செஞ்சுட்டும் இருக்காரு. கடந்த சட்டமன்ற தேர்தலே அவருடைய வெற்றிக்கு மிக முக்கிய காரணமா இருந்தது வைட்டமின் பாவும், அதுக்கிடையே இன்னொரு பெரிய காரணமா பலமா மிகப்பெரிய ஆணிவேரா இருந்தது அதிமுக கூட்டணி. இப்ப அதிமுகவும் கூட்டணியில இல்லாத நேரத்துல நயினார் நாகேந்திரன் எப்படியாவது நம்ம ஜெயிச்சு ஏதோ ஒரு வகையில வந்துட்டோம்னா மத்திய அமைச்சர் ஆயிரலாம் அப்படிங்கிற கனவோட அவரும் இருக்காரு. பாஜகவை பொறுத்தவரை அவருக்கு இணையா அங்க சீட்டு கேட்கிறவங்க வேற யாரும் இல்ல. சின்ன சின்ன மாவட்ட நிர்வாகிகள் கேட்டாலும் கூட தலைமையினுடைய பார்வையில மாநில பொறுப்புல இருக்கவருங்கிறதுனால நயினார் நாகேந்திரன் மேலதான் பார்வை இருக்கு. அதே நேரத்துல காங்கிரஸ் கட்சியையும் திமுக கூட்டணிக்குள்ள இருந்தா கூட இந்த தொகுதி எப்படியாவது வாங்கிடணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு. அப்படி காங்கிரஸ் கட்சிக்கு ஒருவேளை ஒதுக்கப்பட்டுச்சுன்னா பீட்டர் அல்போன்ஸ் வேட்பாளரா இருப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி முன்னாள் எம்பி ராமசுப்புவும் இந்த தொகுதியை கேட்டுட்டு இருக்காரு. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரை சந்தியா அப்படின்னு சொல்றவங்களை ஏற்கனவே வேட்பாளரா அறிவிச்சுட்டாங்க. சந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில போட்டியிட்ட அனுபவம் கொண்டவர். கடந்த பாராளுமன்ற தேர்தலையும் அவர் போட்டியிட்டு இருந்தாரு. அவருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அவர் யாதவர் சமூகத்தை சேர்ந்தவர். சரி, இப்படியெல்லாம் எல்லா கட்சிகளும் வேட்பாளர்கள் பலரும் இருக்கிற நிலையில அதிமுக முகாமை பொறுத்தவரை ஐயோ நம்மளை வேட்பாளர் ஆக்கிட்டா என்ன பண்றது, தொகுதிக்குள்ள திமுக தான் வலுவா இருக்கு, இன்றைய சூழல்ல அந்த பக்கம் அப்படி இருக்கு, நம்மளை வேட்பாளர் ஆக்கிட்டா என்ன பண்றது, ஏற்கனவே ஓபிஎஸ் டிடிவி தனித்தனியா பிரிஞ்சிருக்கக்கூடிய இந்த நேரத்துல திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி ரொம்ப டஃபா இருக்கும் அப்படின்னு சொல்லி அதிமுகவினர் பலரும் ஜூட் விட்டுட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அதிமுகவினுடைய வழக்கறிஞர் அணியினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடியவர், அது மாதிரி அதிமுக தேர்தலுக்காக மூன்று குழுக்கள் அமைச்சிருந்தாங்க. அதுல விளம்பர குழுலையும் இருக்கக்கூடியவர் இன்பத்துறை. இன்பத்துறையை தான் முதல்ல தலைமை இதுக்கு விரும்பிச்சா. ஆனா இன்பத்துறையை பொறுத்தவரை நம்ம இதுல போய் கமிட் ஆனோம்னா ஒரு ஒரு தோல்வி அடைந்துருச்சுன்னா நம்ம ரொம்ப துவண்டு போவோம், அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கே நம்ம தயாராவோம் அப்படின்னு சொல்லி அவர் ஒதுங்கிட்டதா சொல்லப்படுது. இதே மாதிரி ராதாபுரம் தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏ மைக்கேல் ராயப்பன் தரப்பையும் அணுகியிருக்காங்க. அவரும் வந்து சீட்டு கேட்டாலும் கூட செலவு பண்றதுக்கு கட்சியிலிருந்து பணம் வராது அப்படின்னு சொன்னதால ஒரு சுணக்கமான நிலையில இருக்கிறதா கூறப்படுது. அது எல்லாத்துக்கும் மேல வேற பலதரப்பட்டவங்களுக்கு வேற யாரெல்லாம் போட்டியிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்கிறப்ப இன்பத்துறையை அணுகி அவர் முடியல அப்படின்ட்டாருங்கிற தகவல் வருது. ஜெயலலிதா பேரவையினுடைய மாநில செயலாளராக இருக்கக்கூடிய பேரவை செயலாளராக இருக்கக்கூடிய ஜெரால்டு ஜெரால்டையும் அணுகியிருக்காங்க. ஜெரால்டு முதல்ல நிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடைசி அவர் தலைமையில இருந்து பெரிய பணம் வராதுன்னு சொன்னோன்னே இவ்வளவு செலவு பண்ணணுமாங்கிற ஒரு அயற்சி அவர்கிட்ட ஏற்பட்டதாகவும் சொல்லப்படுது. இப்ப கடைசியா பல இடங்கள்ல பேசி எடுத்து நீண்ட தேடுதல் வேட்டைக்கு பின்பு முன்னாள் அமைச்சர், அதாவது எம்ஜிஆர் காலத்துல அமைச்சராக இருந்த நடேசன் பால்ராஜ் அவர்களுடைய மருமகன் உவரி ராஜன் கிருபாகரன் அப்படின்னு சொல்லக்கூடியவரை இப்ப கமிட் பண்ணிருக்காங்க. அவர் செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் மோடியா இந்த லேடியான்னு கேட்டு தீவிரமான பரப்புரை செய்து வேட்பாளர் ஆக மாட்டோமான தவம் இருந்த அதிமுகவா இதுன்னு கேட்கிற அளவுல திருநெல்வேலியில ஐயோ நம்மளை வேட்பாளர் ஆக்கிறவங்களோங்கிற பயத்துக்கு மத்தியில நீண்ட தேடுதல் வேட்டைக்கு பின்புதான் உவரி ராஜன் கிருபாகரன் மார்க் செய்யப்பட்டிருக்கதா சொல்லப்படுது. இருந்தாலும் இது எல்லாமே உத்தேசமாக கசியக்கூடிய ஊடகத்தினர் மத்தியிலான தகவல்கள் தான். உறுதியான தகவல்களை அந்தந்த கட்சியினர் அறிவிப்பாங்க. இந்த இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை வேட்பாளர் யாராக இருக்கக்கூடிய பட்சத்திலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு இப்போதைய முதல் கட்ட நம்ம நடத்துற சர்வேல ஃபேவராக இருப்பதைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. இருந்தாலும் நாட்கள் இன்னும் இருக்கிறது. அதிமுக பலமான ஒரு வேட்பாளரை நிறுத்துகிற பொழுது, நயினார் நாகேந்திரன் இறங்கி களப்பணியை பாஜக தரப்புல செய்கிற பொழுது இந்த எண்ண ஓட்டங்கள் எப்படி மாறும் என்பதை நாமும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.